வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சி எழுந்துகின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை அறிவு வழி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மனமொழி மிகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் சுகன்யா காளியம்மாளின் தங்கை ஜெசிதா தேவ மேரி கபிலாவின் தோழி ஆனந்த பிரியா ஓசாம்பியாவின் தோழி சுபாஷினி ஓசாம்பியாவின் தோழன் பூபாலன் கணிதத்துறை ஆதிநாராயணசாமி தோழி ஆதிலட்சுமி லட்சுமி வணிகவியல் சாருதர்ஷினி சத்யா ஆகியோரும் மணநாள் காணும் கதிரேசன் சுமித்ரா இணையர்கள் இலக்கியவில் ரேணுகாதேவியின் பெற்றோர் இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் ஓம் ஓம் நம உடல்நலம் மனநலம் குண்டியவர்கள் அவர்கள் நலம்பர துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பற்றி நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போட்சியோம் நமசிவாய உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் உடனித்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வழங்காத்து வாழ வேண்டும் உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி வெற்றைய வேண்டும்